எழுத்துக்களினாலே உங்கள் சரீரத்தில் பொறிக்க, அதாவது குத்த வேண்டாம். பச்சை குத்துறாங்களே, காதலி பெயர், காதலர்கள் பெயர், அம்மா அப்பா பெயர், தெய்வங்கள் ஃபோட்டோ. இன்னைக்கு வந்து அப்பா அம்மா ஃபோட்டோவெல்லாம் போடுறாங்க, ஃபோட்டோவே போடுறாங்க. குழந்தையினுடைய ஃபோட்டோ. ஏன் என் குழந்தை ஃபோட்டோ தானே நான் Tattoo போடுறேன், எங்கள் அப்பா அம்மா ஃபோட்டோ தானே, எங்கள் அப்பா அம்மா பெயர் தானே Tattoo போடுறேன், இதில் என்ன தப்பு? உங்கள் சரீரத்தில் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டாம். அந்த சரீரம் தேவனுரியது, தேவனுக்குரியது. அது தேவ பிள்ளைகள் அசுத்தமானவைகளை, தேவன் பிடிக்காத அருவருப்புகளை செய்யக்கூடாது. உங்கள் சரீரத்தில் கீறி கொள்ளாமலும் உங்கள் சரீரத்தில் எந்த எழுத்துக்களும் பதித்து கொள்ளாமலும் இருங்கள்.